அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். சாணி அடி வாங்கிய தமிழன் பிரசன்னா, அடித்து துவைத்த அஸ்வத்தமன், வெடிக்கும் கேரள பஸ் விவகாரம். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், டேய் இங்க வாடாங்க, அடிக்கிறதுக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கா பாருங்கன்னு சொல்லக்கூடிய வகையில டிவி விவாத நிகழ்ச்சியில போயிட்டு நவோதயா பள்ளி சம்பந்தமா தவறான பொய்யான தகவலை பேசி ஆன் the ஸ்பாட்ல அசிங்கப்பட்டு வந்திருக்காப்புல உடன்பிறப்பான ஊபிசான தமிழன் பிரசன்னா. இரண்டாவது விஷயம், இந்த பெண்ணிய வியாதிகள், இந்த ரீல்ஸ் பைத்தியங்கள், இந்த அவுத்து போட்டு ஆடக்கூடிய அல்லக்கைகள், இந்த பேத்திகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து இன்னும் என்னென்ன அக்கிரமங்களை பண்ண போறாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில கேரள பஸ்ல ரீல்ஸுக்காகவும் லைக்குக்காகவும் ஒரு நபரை தவறா சித்தரித்து அவர் இன்னைக்கு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறாரு. அவங்களுடைய குடும்பம் ஒட்டுமொத்தமா கதறக்கூடியதை பார்க்கும்போது அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்முடைய பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில நான் முட்டு கொடுக்கறதுன்னு வந்துட்டா எப்பேற்பட்ட முட்டியாவது நாங்க வச்சு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி பொய் பொய்யா பேசிய மக்களை ஏமாத்திட்டு இருக்கக்கூடிய திமுகவுடைய பேச்சாளர் தான் தமிழன் பிரசன்னா. ரீசெண்டா ஒரு டிவி விவாத நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டுருக்காங்க. அங்க போகும்போது நம்முடைய பாஜகவினுடைய மாநில செயலாளர் அஸ்வத்தமன் அவர்கள் ஒரு கேள்வி முன்வைக்கிறார். அதாவது ஏழைகளுக்காக இயங்கக்கூடிய மத்திய அரசால இயக்கப்படக்கூடிய நவோதயா பள்ளிகள் இங்க ஏன் தமிழகத்துக்கு நீங்க கொண்டு வரல, தமிழகத்துக்கு நவோதயா பள்ளிகளை வருவதற்கு ஏன் நீங்க அனுமதி கொடுக்கலன்னு கேள்வி கேட்டதுக்கு என்ன மாதிரியான உருட்டை வந்து உருட்டுறாரு அப்படின்னு பாருங்களேன்.
அங்க நவோதயால ஃபார்வர்ட் கிளாஸ் பார்ப்பனர்கள் மற்ற உயர் சாதியினரும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களும் தான் அந்த பள்ளியில சேர முடியும். அதுல பிசி, நீங்க உட்கார்ந்து இருக்கிற பல பேர் பிசி எம்பிசியா இருப்பீங்க, உங்களால அந்த ஸ்கூல்ல சேர முடியாது. நவோதயா பள்ளியை ஏன் தமிழ்நாடு எதுக்குது? என்ன காரணம்? ரெண்டு ரீசன்.
இல்ல ஒரு பிரசன்னா, ஒரு 20 செகண்ட் நிறுத்துனீங்கன்னா ஏஐ கேட்டு சொல்றாங்க நம்ம பசங்க.
ஒன்னு, இந்தி கட்டாயம். மூணாவது, பார்ப்பனர்களுக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் படிக்க முடியும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு இல்ல.
நவோதயா பள்ளிகளை பொறுத்தவரை ஒரே ஒரு கிரைட்டீரியா தான், அங்க சேருகிற மாணவர்கள் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்க வேண்டும். வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிற மாணவர்களுக்கு ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்றவங்க எல்லாருமே நவோதயா பள்ளிகள்ல சேர்ந்துருவாங்க. இந்தியா முழுசும் இருக்கு, நம்முடைய பாண்டிச்சேரியில இருக்கு. சந்தேகம் இருந்தா நீங்க பாண்டிச்சேரியில போய் பாருங்க, எத்தனை பேர் அங்க நீட்டு, ஐஐடி மாதிரியான உயர்கல்வி நிறுவனங்கள்ல ஏழை மாணவர்கள் படிச்சு பெரிய ஆளா இருக்காங்கன்னு போய் பாருங்க. இந்தியா முழுவதும் இருக்கு, நம்முடைய வரிப்பணமும் அதுல இருக்கு. ஆனா தமிழகத்திற்கு மட்டும் இத்தனை ஆண்டுகளாக அது மறுக்கப்பட்டிருக்கு.
பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு மட்டமா பச்சை போய் சொல்றாப்புல அப்படின்னு சொல்லிட்டு. நவோதயா பள்ளிகள்ல எம்பிசி பிசி மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடம் கிடையாதாம்.
என்னையா இது, நீ எல்லாம் படிச்சிருக்கியா இல்லை உண்மையாவே நீ வழக்கறிஞர்தானா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள எழுது. முழுக்க முழுக்க நவோதயா பள்ளிகளை தமிழகத்திற்குள்ள அனுமதிக்காததுக்கு காரணம் அந்த நபர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல திமுகவில் இருக்கக்கூடியவர்களோ இல்லை கட்சிகள் இருக்கக்கூடியவர்களோ நடத்தக்கூடிய பள்ளிகள்ல மாணவர் சேர்க்கை குறைந்துவிடும். நீங்க எந்த ஒரு காசும் வாங்காம இலவசமா தரமான CBSE பாடத்திட்டத்திற்கான கல்வி கொடுக்குறாங்க. கல்வி மட்டும் இல்லை, திறமையின் அடிப்படையில வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மாணவர்களை ஜாதி பார்க்காம அவங்க கொடுக்கக்கூடிய அந்த என்ட்ரன்ஸ்ல வந்து அவங்க பாஸ் ஆயிட்டாங்கன்னா போதும், நவோதயா பள்ளிகள்ல அவங்க அங்கேயே தங்கி உணவு உண்டு தரமான கல்வி பயிலலாம். இது ஜாதியெல்லாம் அங்க கிடையாது. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு மாணவர்கள் மாணவிகள் இது மட்டும்தான். ஆனா இதை தெரிஞ்சும் எப்படியெல்லாம் உருட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அதுலயும் முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல்ல படிக்கிறதுனுடைய பயன் வந்து பாத்தீங்கன்னா திறனாய்வு அடிப்படையில தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு இலவச குறைந்த கட்டண கல்வி, முழு உறைவிட வசதிகள், பாடசாலையின் தரமான கல்வி திட்டம், கல்வி மற்றும் சமூக வளர்ச்சிக்கான வாய்ப்பு, இதுதான் அவங்களினுடைய நோக்கம், பயன்கள். இது உடனே இவர் வந்து எப்படியெல்லாம் மாத்துறாருன்னு மட்டும் பாருங்களேன். வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்கள் CBSE பாடத்திட்டத்தில் போய் பயிலக்கூடாது, இலவசமாக போயிட்டு அவங்க பயின்றாங்கன்னா நம்ம நடத்தக்கூடிய பள்ளிகளில் மாணவர்கள் வரமாட்டாங்க அப்படின்றதுக்காக நவோதயா பள்ளிகளை தமிழகத்துக்குள்ள அனுமதிக்காம அதை வந்து ஜாதி ரீதியா ஒரு சாயத்தை பூசி எப்படியெல்லாம் இவங்க மடை மாத்துறாங்க அப்படின்றத நீங்க அப்பட்டமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க இப்பவே இவ்வளவு பொய் சொல்றாங்கன்னா இதற்கு முன்பு எந்த அளவுக்கு பொய்களை சொல்லி மக்களை ஏமாத்திருப்பாங்க அப்படின்றத உங்களுடைய பார்வைக்கே நான் விடுறேன். இரண்டாவது விஷயம், கேரளாவில் மிகப்பெரிய அளவுக்கு பரபரப்பா பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயம் ஒற்றை வீடியோ. ஒரு வீடியோ, ஒரு பெண்ணினுடைய ரீல்ஸ் மோகத்தால ஒரு குடும்பம் இன்னைக்கு கதறிட்டு இருக்காங்க. ஒரு உயிர் தற்கொலை செய்து துடி துடித்து இறந்து போயிருக்கு. இந்த ரீல்ஸ் மோகத்துக்காக, வெறும் ரீல்ஸ் மோகத்துக்காக இப்பேற்பட்ட ஒரு கொடூரம் வந்து அரங்கேறி இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கேரளாவில் தீபக் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் ஒரு ஜவுளி நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருக்காரு. கண்ணூர், அதாவது கோழிக்கூட்ல இருந்து கண்ணூருக்கு போறாரு தனியார் பேருந்துல. அதே பேருந்துல ஜபிதா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண் அவங்களும் பயணிக்கிறாங்க. அந்த சமயத்துல அந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா கூட்ட நெரிசலா இருக்கு. அந்த வீடியோ பார்க்க உங்களுக்கே தெரியும், நான் வீடியோ உங்களுக்கு பார்ப்பீங்க. அந்த கூட்ட நெரிசல்ல கையில பேக் வச்சிருக்காரு. அந்த சமயத்துல இந்த பெண் வீடியோ எடுக்கிறாங்க. அந்த வீடியோவை கூட அவர் கவனிக்கல. தெரியாதனமா அவருடைய இந்த பக்கம் இருக்கக்கூடிய கை அவங்க மேல படுது. பட் இவங்க வேணும்னே அவர்கிட்ட வம்படியா போய் வீடியோ எடுக்கிறது அப்பட்டமாவே தெரியுது. அந்த நபருக்கு அவங்க வீடியோ எடுத்ததே தெரியல. அவர் பாட்டுக்கு எதர்ச்சியா போயிடுறாரு. உடனடியா எங்கிட்ட அத்து மீறிட்டாங்க, தவறான முறையில் என்னை டச் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி அந்த வீடியோவை ரீல்ஸுக்காக ஷேர் பண்ணிடுச்சு அந்த பொண்ணு. அது காட்டு தீ போல பரவி 2 நாட்களா மிகப்பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல கேரளாவில் காட்டு தீயா பரவி அந்த நபருக்கு எதிராக தேவையில்லாத கருத்துக்களை என்ன நடந்ததுன்னே தெரியாம கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க இணையதளவாசிகள். இதை பார்த்து மன உளைச்சலான தீபக் 2 நாட்களா சாப்பிடக்கூட முடியாம குடும்பத்துல அவரால் அந்த குடும்பத்துல அந்த விஷயத்தை ஃபேஸ் பண்ண முடியாம மற்றக்கூடிய அந்த தவறான கமாண்ட் அதெல்லாம் பார்த்து மனம் நொந்து மன உளைச்சலுக்காக தூக்கிட்டு தற்கொலை பண்ணியிருக்காரு. உடனடியா அவங்களுடைய குடும்பம் அவர் இருக்கக்கூடிய ரூமை உடைச்சி அவருடைய சடலத்தை வெளியில் எடுத்து வந்திருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய அளவுக்கு இப்ப கேரளா மட்டும் இல்லாம சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுக்கு பேசப்படக்கூடிய ஒரு பொருளா மாறி இருக்கு. ஒரு பெண்ணினுடைய ரீல்ஸ் மோகம் ஒரு உயிரை பறிச்சிருக்கு. அவங்களுடைய குடும்பம் எவ்வளவு பெரிய கஷ்டத்தை அனுபவிப்பாங்க யோசிச்சு பாருங்க. இந்த பெண் தன்னை பிரபலமாக்க காட்டிக்கொள்வதற்கும் ரீல்ஸுக்காகவும் லைக்குக்காகவும் ஒருத்தரை கொன்னு இருக்கு. எப்பேற்பட்ட ஒரு கொடூரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிச்சு பார்த்துங்க. இதே போலதான் அந்த ரீல்ஸ் மோகத்துல இந்த இங்க இருக்கக்கூடிய இந்த பேத்திகள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க பெண்ணியவாதிகள்லாம் சேர்ந்துக்கிட்டு எப்படியாவது ஒரு ஆண் அவர் வந்து அவர் பார்த்துட்டாவே அவர் என்னை தப்பா பாக்குறாரு அப்படின்ற மாதிரி அந்த உமன் கார்டை பயன்படுத்தி பல நபர்களை வந்து பாத்தீங்கன்னா சின்னாபின்னமாக்கிட்டு இருக்காங்க. இந்த பேத்திகள் தான் முழுக்க முழுக்க இதற்கு காரணம். பெண்ணியவாதிகள் அப்படின்ற போர்வையில வியாதிகளா சுத்தி கொண்டிருக்கக்கூடிய இது போன்ற கேடுகட்ட நபர்களால இன்னும் எவ்வளவு கஷ்டங்களை வந்து இங்க அனுபவிக்க போறோமோ அப்படின்னு எனக்கு தெரியல. அவங்க குடும்பத்தை அழக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கும்போது அவ்வளவு கஷ்டமா இருக்கு. கண்டிப்பாக அந்த நபர் தீபக் அவருடைய அந்த தற்கொலைக்கு காரணமான அந்த பெண்ணிற்கு சரியான தண்டனை கிடைத்தே தீர வேண்டும். இதே போல நம்ம எந்த வீடியோ வந்தாலுமே அதை உடனடியாக அது என்ன ஏதுன்னு பார்க்காம அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றதை நம்பி நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களால ஒரு உயிர் இன்னைக்கு போயிருக்கு. அதனால தயவு செய்து இது போல விஷயங்களை என்கரேஜ் பண்ணக்கூடாது. இது போன்ற நபர்கள் வேண்டுமென்றே வம்படியா இது போன்ற வேலைகளை பார்க்கும்போது அவர்களுக்கு சரியான தண்டனையை வந்து நம்ம கொடுத்தே தீர வேண்டும்.